தலைவர் அண்ணன் ஜெகன்மூர்த்தியார் வந்திருக்கிறார். அவரை வருக வருக என வரவேற்கிறோம். அதே போன்று நம் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் பலராமன் அவர்கள் வந்திருக்கிறார். அவரையும் வருக.
அண்ணன் பூவை ஜெகன்மூர்த்தியார் என்றால் திருவள்ளூர் மாவட்டமே என்பதற்கு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு பட்டி தொட்டியெல்லாம் பரப்புரையாற்றி நம்முடைய வருங்கால நாடாளுமன்ற உறுப்பினர் பாசத்துக்குரிய அண்ணன் நம்முடைய பூ நல்லதம்பி அவர்களுக்கு முரசு சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று ஆரணி பேரூர் கழகத்தில் சார்பிலும் பொன்னேரி தொகுதியின் சார்பிலும் இந்த நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் இந்த நிகழ்ச்சியை இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றால், ஆனால் இந்த புரட்சி பாரதம் என்றால் எப்பொழுதுமே செயல் வீரர்கள் செயல் மறவர்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக எப்படி மறைந்து மறையாமல் நம்மளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் பூவையாருடைய அன்பு சகோதரர் அன்புக்குரிய அண்ணன் பூவை ஜெகன்மூர்த்தியார் அத்தகைய பெரிய ஒரு மாநாட்டை விழுப்புரத்தில் நடத்தி காட்டிய பெருமை அண்ணன் அவரை சாரும். அந்த வகையில் இன்றைக்கு இந்த நிகழ்வில் பங்கு கொள்வதற்கு அவரை இந்த வந்து
ஒரு பத்து நிமிடத்திலே மக்களிடத்தில் வாக்கு சேகரித்து நாங்கள் விடைபெறுகிறோம். குறிப்பாக இன்றைக்கு நாட்டினுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்று நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பீர்கள். நீங்கள் தினசரி பத்திரிகைகளில் பார்க்கலாம். பத்திரிகை புரட்டி பார்த்தாலே சட்டம் ஒழுங்கு கெட்டிருக்கின்ற சூழ்நிலை. தினசரி கொலைகள் நடப்பதும், வெட்டுக்குத்து நடப்பதும், பாலியல் பலாத்காரங்கள் நடப்பதும், கொலைகள் நடப்பதும், இன்னும் சொல்ல போனால் லாக்அப் டெத் என்கின்ற காவல் நிலையத்தையே அடித்து கொள்ளுகின்ற ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த திமுக ஆட்சியில் தான் நடைபெறுகின்றது. இவ்வளவு கலேபரத்துக்கு காரணம் என்னவென்று சொன்னால், இந்த நாட்டிலே ஆறாக ஓடுகின்ற மது, அதிலும் குறிப்பாக வெளி மாநிலங்களிலிருந்து தமிழகத்திற்கு இறக்குமதி ஆகின்ற மதுதான் கஞ்சா போன்ற மிக கொடுமையான மது பழக்கம் உடைய இந்த கஞ்சாவை வியாபாரம் செய்கிறவர்கள் ஒட்டுமொத்த வியாபாரத்தினுடைய குத்தகைதாரர்களே திமுகவை சார்ந்தவர்கள் என்கின்ற ஒரு செய்தி நாம் தொலைக்காட்சிகளில் பார்க்கின்றோம். அதை கூட மத்திய உளவு பிரிவு அவர்களை கைது செய்து இன்றைக்கு திகார் சிறையிலே வைத்திருக்கின்றது.
அவரும் கூட சாதிக் அவர்கள் அவரும் கூட முதலமைச்சருடைய இல்லத்திலே அவர் பேசிக் கொண்டிருப்பதை மத்திய புலனாய்வுத்துறை அதை பதிவு செய்திருக்கிறது. இதற்கு ஆதாரமாக இன்றைக்கு தமிழகத்திலே இந்த கஞ்சா இன்றைக்கு புழக்கம் அதிகமாக இருப்பதற்கு இந்த அரசு கஞ்சா என்கின்ற அரக்கனை நாங்கள் ஒழிக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். இது மேலோட்டமாக சொல்லிவிட்டு ஒரு பக்கம் அவர்கள்தான் இதை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மையாக வேதனையாக இருக்கின்றது. பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் அங்கங்கே இருக்கின்ற கூலி தொழிலாளிகளும் இந்த கஞ்சா போதைக்கு அடிமையாகி இன்றைக்கு சீரழித்துக் கொண்டிருக்கிறார். எதிர்காலம் இளைஞர்களுடைய வாழ்க்கை சீரழித்துக் கொண்டிருக்கின்றது. இதற்கு யார் காரணம் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். தினசரி சொல்லுகிறார்கள், தமிழ்நாடு முழுக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் கூட்டணி கட்சியினரும் அவர்கள் போகின்ற இடங்களெல்லாம் மக்கள் எழுச்சியோடு அவர்களை வரவேற்கின்ற சூழ்நிலையும், கூட்டம் கூட்டமாக அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கின்ற சூழ்நிலையும் இது திமுகவிற்கும் மற்ற எதிர்கட்சிகளுக்கும் புலியை கலப்பி கலைத்திருக்கிறது. அவர்கள் பயந்திருக்கிறார்கள். ஆகவேதான் எங்களுக்கு வாக்கு அளிங்கள் என்று சொல்வதற்கு பதிலாக இந்த நாட்டை காப்பாற்றுங்கள், இந்தியாவை காப்பாற்றுங்கள், இந்த நாட்டை கைப்பற்றுவோம் என்கிறார்கள். ஆக இதனுடைய எண்ணங்கள் எல்லாம் வேறு மாதிரியாக இருக்கின்றது. ஆக இங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளருடைய அண்ணன் எடப்பாடியுடைய ஆசி பெற்ற வேட்பாளராக உங்களுடைய நல்ல தம்பி, உங்களுடைய நல்ல தம்பி முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், ஐந்து வருடம் சட்டப்பேரவையிலே தொகுதிக்கு நன்றாக பணியாற்றியவர், அவருடைய இயக்கத்திலே ஒரு நல்ல மனிதர், நல்ல உறுப்பினர் என்று பெயர் பெற்றவர், சாதாரண மனிதர், ஏழை குடும்பத்தை சார்ந்தவர். இப்படிப்பட்ட ஒரு நல்லவர்களுக்குத்தான் நாம் வாக்களிக்க வேண்டும். முரசு சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெறும் செய்வதன் மூலமாக வருகின்ற இருபத்தி ஆறிலே சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு முன்னோட்டமாக இந்த தேர்தல் இன்றைக்கு அமைந்திருக்கின்றது. ஏற்கனவே அதிமுகவுடைய அரசிலே புரட்சி தலைவி அம்மாவுடைய காலத்திலே கொண்டு வந்த ஒரு பொற்கால ஆட்சியில கொண்டு வந்த நல்ல திட்டங்கள், ஏழைகள் பயன்படுகின்ற திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு இந்த திட்டங்களை நிறுத்தி இருக்கிறார்கள்.
ஆளும் கட்சியை சேர்ந்த திமுகவினர் அந்த திட்டங்களெல்லாம் நிறுத்தி இருக்கிறார்கள். மீண்டும் அந்த திட்டங்கள் எல்லாம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். குறிப்பாக சொல்லுகின்றோம், இன்றைக்கு இருக்கின்ற விலைவாசி உயர்வில் வேகமாக எக்ஸ்பிரஸ் ரயிலை போல தங்க விலை தினம் தினம் அதிகரித்துக் கொண்டே போகின்றது. ஆக அதற்கு முற்றுப்புள்ளியே இல்லாமல் இருக்கின்றது. இன்னும் ஒரு ஆறு மாத காலத்திலே ஒரு சவர நகை ஒரு லட்சம் ரூபாய் வந்து சேர்ந்துவிடும் போல தெரிகிறது. இப்பொழுதே அறுபதாயிரம் ரூபாயை எட்டி கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏழைகள் தங்கம் வாங்குவது என்பது மிக மிக கடினம். நாம் குழந்தைகளுக்கு தங்கம் என்று பெயர்களை வைத்துக் கொள்ளலாமே தவிர தங்கம் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கு இந்த நாட்டில் நிலவிக் கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் யார் காரணம் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். மத்திய அரசு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றது. பெட்ரோல் விலையும் டீசல் விலையும் குறிப்பாக கேஸ் சிலிண்டர்களும் ஏறிக்கொண்டே போகின்றது. இதற்கு என்னதான் முற்றுப்புள்ளி? ஆனால் இந்த தேர்தலை கருத்தில் கொண்டு இந்த தேர்தலில் எப்படியாவது நாம் வாக்குகளை பெற்று மீண்டும் அங்கே மத்தியிலே ஆட்சி அமைக்க வேண்டும் என்று சிலிண்டருக்கும் டீசலுக்கும் பெட்ரோலுக்கும் சொற்ப அளவே இந்த தேர்தலுக்காக குறைத்திருக்கிறார்கள். தேர்தல் முடிந்தவுடன் அது இரண்டு மடங்காக மீண்டும் அது விலையை ஏற்றி விடுவார்கள். இப்படி இரட்டை வேடம் போட்டுக்கொண்டு மத்திய அரசும் மாநில அரசும் இந்த நாட்டை சீரழித்துக் கொண்டிருக்கிறது. நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு அவர்கள் தேர்தல் அறிக்கை கூட கொடுத்திருக்கிறார்கள். இந்த மாணவர்களுக்கும் நீட் தேர்விலே பாதிக்கப்பட்டு மருத்துவர் கனவை அது கனவாகவே போயிருக்கின்ற மாணவர்களுடைய உள்ள குமுறல்களை திமுக அரசு மன்னிக்கவே மாட்டார்கள். மாணவர்களும் பெற்றோர்களும் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து நாங்கள் வெற்றி பெற்றால் இந்த நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று சொன்னார்கள். அதற்கான சூட்சமம் எங்களிடத்தில் இருக்கிறது என்று சொன்னார்கள். என்ன சூட்சமம் இருக்கிறது என்று தெரியவில்லை. மூன்று வருடம் ஆகிவிட்டது, இன்னும் கூட அந்த நீட் தேர்வை ரத்து செய்யவில்லை. இப்படிதான் இந்த அரசு இரட்டை வேடம் போட்டுக் கொண்டு நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதற்கு முத்தாய்ப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய சகோதரன், உங்கள் வீட்டு பிள்ளை, படித்தவர், பண்பாளர், ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர், உங்கள் நல்ல தம்பி, அவர்களுக்கு கொட்டு முரசு சின்னத்திலே நீங்கள் வாக்களித்து அவரை வெற்றி பெறுவதன் மூலமாகத்தான் இருபத்தி ஆறிலே சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக வெற்றி பெற்று மீண்டும் அரியணை ஏறிவிடும். அவர்களை அலட்சியப்படுத்திக் கொண்டு இந்த மக்களை உதாசீனப்படுத்துகின்ற அரசு திமுக அரசு. ஆகவே இந்த அரசுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்று சொன்னால் இந்த தேர்தலிலே நாம் முரசு சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும்.
நம்முடைய சகோதரன், உங்களுடைய சகோதரன் நல்ல தம்பி அவர்களை ஆதரித்து நீங்கள் முரசு சின்னத்திலே வெற்றி பெற செய்வதன் மூலமாக நீங்கள் நல்ல தம்பியை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏற்கனவே இருந்த ஐந்து வருடம் இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார் அவர்கள் இதுவரையில் தொகுதியில நாம் எங்கேயும் பார்த்தது இல்லை. அவர் எங்கே போய் பார்க்க வேண்டும் என்றும் தெரியாது. இந்த ஐந்து வருட காலத்தில் அவர் செய்த பணி என்ன, என்னதான் செய்தார் கேட்டால் அது பூஜ்ஜியமாகத்தான் இருக்கும். இப்படிப்பட்ட வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்து இந்த தொகுதிக்கு ஒன்றுமே செய்யாதவர்களை நாம் புறந்தள்ள வேண்டும். அவருடைய வழியில் வந்தவர் தான் இன்றைக்கு வந்திருக்கின்ற வேட்பாளரும். ஆகவே இப்படி இப்படிப்பட்ட வேட்பாளர்களை நாம் புறந்தள்ளிவிட்டு உண்மையாக உங்களுக்கு உழைக்க தயாராக இருக்கின்ற உங்கள் வீட்டு பிள்ளை நல்ல தம்பி அவர்களை ஆதரித்து முரசு சின்னத்திலே அவரை வெற்றி பெற செய்து டெல்லி பாராளுமன்றத்துக்கு நாம் அனுப்பி வைக்க வேண்டும். அப்படி அனுப்பி வைப்பதன் மூலமாக இங்கே மக்களெல்லாம் இந்த அரசு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை அனைவருக்கும் குடும்ப தலைவிகளுக்கு கொடுப்போம் என்று சொன்னார்கள். இன்றைக்கு இந்த ஆரணி பகுதியிலே நூறு வீடுகள் இருக்கிறது என்று சொன்னால் அதிலே நாற்பது வீடுகளில் மட்டும்தான் இந்த ஆயிரம் ரூபாயை வாங்குகிறார்கள். மீதி அறுபது பேர் என்ன செய்வார்கள், அவர்கள் என்ன பாவம் செய்தார்கள், ஏன் அவர்களுக்கு கிடைக்கவில்லை? ஆகவே இரட்டை வேடம் போடுகின்ற இந்த அரசு நமக்கு வேண்டுமா என்று யோசித்து பார்க்க வேண்டும். ஆகவே உங்களுக்கு ஒரு சிறந்த இது ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது இந்த தேர்தல். இந்த தேர்தலிலே திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொன்னால் இங்கே நல்ல தம்பி அவர்களை ஆதரித்து முரசு சின்னத்தில் வாக்களித்து வருகின்ற இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலிலே அதிமுகவை மீண்டும் நாம் ஆட்சியிலே அமர வைப்போம். நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற அனைத்து நல திட்டங்களையும் மீண்டும் நாம் கொண்டு வருவோம். வளமான ஆட்சியை, பொற்கால ஆட்சியை நாம் கொண்டு வருவோம். அதற்காக நீங்கள் முரசு சின்னத்திற்கு வாக்களியுங்கள், நல்ல தம்பி அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள் என்று உங்களை நாங்கள் இருகரம் கூப்பி கேட்டுக் கொள்கின்றோம். உங்களுடைய பொன்னான வாக்குகளை, மணியான வாக்குகளை, முத்தான வாக்குகளை முரசு சின்னத்திலே வாக்களியுங்கள். இங்கே நாம் வாக்களிக்க சென்றவுடன் நாம் அழுத்துகின்ற பட்டன் மூணாவது இடத்திலே தான் இந்த முரசு சின்னம் இருக்கின்றது. ஆக இந்த ஒரு விரலில அழுத்துகின்ற அந்த பட்டன் தான் முரசு. அதுதான் ஒரு விரல் புரட்சியாக இன்றைக்கு இந்த நாட்டிலே உலா வர போகின்றது. இந்த